முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாள் சி எம் துரை ஆனந்த் தலைமையில் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் மணிமுத்து முன்னிலையிலும் திமுகவினர் கொண்டாட்டம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நகர்மன்ற தலைவர் நகர்கழக செயலாளர் சி எம் துரை ஆனந்த் தலைமையில் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் மணிமுத்து முன்னிலையிலும் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் அருகில் அவரது கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி அங்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. சிவகங்கை நகராட்சிக்கு சொந்தமான மருதுபாண்டியர் பூங்காவில் நூறு மரக்கன்று நடப்பட்டன. அதைத் தொடர்ந்து சிவகங்கை பேருந்து நிலையம் எதிரே கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உடன் மாவட்ட அயலக அணி தலைவர் கேப்டன் சரவணன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், விஜயகுமார், ராமதாஸ், மதியழகன், கீதா கார்த்திகேயன், அமுத பாண்டியன், வீரகாளை, வட்டக்கழக செயலாளர் கண்மணி, முத்துமணி, ரயில்வே கார்த்திக், வழக்கறிஞர் ராஜா அமுதன், தலைமை கழக பேச்சாளர் வேங்கை பிரபாகரன், தமிழ் பிரியா, மகளிர் அணி பவானி, மஞ்சுளா, ஒமேகா திலகவதி, கமலா, தோமுசா, டாமின் குமார், இளைஞர் அணி Hariharan, king Karthik, Mathiyazhagan, Prabhakaran, Harish, ex M C Surya Narayanan, சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி சதீஷ்குமார், நகர் தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திகேயன், வட்ட பிரதிநிதி ஆர் பி சேகர், மகேந்திரன், பூக்கடை குமார், ஏ சேகர், பாபு, தனசேகர், முருகேசன், சசி, ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து நமது சிவகங்கை நகர் இளைஞர் அணி ஹரிஹரன் அவர்கள் தலைமையில் தாய் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உடன் கிங் கார்த்திக், மதியழகன், ஹரிஷ், மகேந்திரன், கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.